ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதே ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை என்னென்னு பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷவத்தில் குரு வக்கரத்தில் கடகத்தில் செவ்வாய் வக்கரம் கன்னியில் கேது ரிச்சிகத்தில் புதன் தனுஷில் சூரியன் மகரத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம் அதாவது மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ராசி வரலம் போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிகளில் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஏனால் இந்த வாரம் முதல் நாளான பதினாறாம் தேதியிலிருந்தே விசேஷம் ஏன்னா மார்கழி மாதம் பிறகு நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத வச்சு சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம்னு சொல்லுவோம் இந்த வாரம் வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ஆரம்பமே வந்து சூரியன் ருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போய்ட தனுர் மாதம் ஆரம்பம் முதல் பாசுரமான திருப்பாவையின் முதல் பாசுரமான மார்கழி திங்கள் இன்னிலிருந்து ஆரம்பம் தனுர் மாதம் மொத்தமே வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம் மார்கழி மாதத்தின் பலன்கள்னு தனியாகவே ஒன்று போட்டிருக்கேன் அதை பாருங்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதினேழாம் தேதி அதாவது பதினேழாம் தேதி பார்த்தேன்னா ரமண மகரிஷியின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி அது வந்து ஒரு பெரிய விசேஷம் ரமண மகரிஷி ஒரு பெரிய ஏற்றமானவர் ரமணர் வந்து ரொம்ப பெரிய விஷயம் திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர் பெரிய ஏற்றத்தை கொடுத்தவர் அதாவது ஆன்மீகத்திற்குன்னு பெரிய துண்டாற்றியவர் அதை தவிர சனாதன தர்மம் வாழ்வதற்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கார் அவரோட இன்றைக்கும் ஆசிரமம் இருக்குது அவர்களுடைய ஃபாலோயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கா இந்த வாரத்தில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி வருது அதாவது தேய்பிரை சதுர்த்தி சங்கர ஹர சதுர்த்தி சங்கர ஹர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி இது இது வந்து பதினெட்டாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தோப்புகரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்கும் ஒம்போது தோப்புகரணம் போடுங்க முடிஞ்சதுன்னா இல்லை ரெண்டு தோப்புகரணமாவது போடுங்க உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு வர கூடிய விஷயங்களை கொடுக்கும் அதாவது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாட்கள் என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொன்னேன்னா அது எல்லாம் தீர்ந்துடும் உங்களுடைய உடலில் பிரச்சனைகள் இருக்குது உடல் நோய் இருக்கிறது அதை தவிர மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அதிக கடனால் வந்து எதுவும் பிரச்சனையாக இருக்குது வீடு பாதி கட்டி நிற்கிறது இது எல்லாத்துக்குமே சங்கடகர சதுர்த்தியில் ஒரு தேங்காயை போய் பிள்ளையாருக்கு உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சௌக்கியங்கள் உண்டாகும் இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது தேய்பிரை சஷ்டி நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து க இந்த சஷ்டி விரதம் இருக்கிறாலேயானால் அதுவும் முருகப்பெருமானை நே நேர்ந்துட்டு இருக்கிறாலேனால் நிச்சயமாக அவளுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும் தவிர எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா அது தவிர உடல் நோய் இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா இந்த மூன்றுக்கும் வந்து ஒரு பெரிய மருந்து இந்த சஷ்டி விரதம் இது வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாந்தேதி அன்றைக்கி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம் அப்படின்னு போடுறோம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டம ராசிகள் எது எதுன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இந்த அதாவது இந்த ராசிகளுக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் பார்த்து இடையானால் சந்திரன் மதி ம மதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுடாதீங்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை ஒரு ரெண்டு நாள் தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் எப்படின்னா அந்த சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு பசும்பால் உலா ரட்டம் வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரத்தில் பார்த்திடையானால் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணேன்னா உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அதை கொடுத்த இல்லையானால் அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவளுடைய பெயர் அவளுடைய தாய் தகப்பனார் பெயர் அவளுடைய டேட்டு டைம் பிளே பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணணும் உங்களுடைய ஜாதகத்தை போடணும் போடும்பொழுது சந்தி இருக்கான்னு பார்ப்பேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி நட்சத்திர பாத சந்தி இது எல்லாத்தையுமே பார்க்கணும் எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே ஆறுது அவள்லாம் வந்து விருச்சிக ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் விசாக நட்சத்திரம்னு ஆனால் துலா ராசி விசாகத்தில் இருப்பாள் அதே மாதிரி அவளது லக்னம் பார்த்த இல்லையானால் விருச்சிகத்தில் இருக்குதுன்னு நினைச்சுருப்பா அது வந்து துலாத்தில் இருக்கும் இல்லை ரிஷபத்தில் நினச்சின்னு இருப்பாள் ஆனால் அது வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபத்தில் லக்னம் முடிந்திருக்குன்னு நினைச்சிருப்பாள் ரிஷபம் மூணாம் பாதம் மிதுன லக்னத்தில் இருக்கும் அதனால் இந்த லக்னத்துக்கு யோகராக இருக்கவர் அடுத்த லக்னத்துக்கு யோகராக இருக்கணுன்ற கட்டாயம் இல்லை அவர் வந்து மிகப்பெரிய பாதகத்தையோ பிரச்சனையோ செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம் அதனால் உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்றத எல்லாத்தையும் செக் பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய நட்சத்திர பாத சந்திகளை முதல்ல செ செக் பண்ணி உங்களுடைய சந்திரன் நின்ற நிலை அது தவிர உங்களுடைய லக்னம் நின்ற நிலை உங்களுடைய மற்ற கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இன்றைய கோச்சார நிலையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை சொல்லலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு உண்டான பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரியன் இந்த வாரம் பார்த்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போகிறார் இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா நாலாம் இடத்துல இருந்தார் விஷயத்தில் இப்போ தனுசுல போகிறார் ஏன்னா பதினாறாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பிறந்து வர்றது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவணத்தில் இருக்கார் இது ரொம்பவும் விசேஷம் உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேத்து போவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பண வரவு இருக்க பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறதுனாலையும் ஆட்சி பெற்று கும்ப சனியாக உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருங்க அதை தவிர வந்து நண்பர்களோடு ரொம்பவும் இதுவாக இருக்க வேண்டாம் நண்பர்களோட பழகிறது ரொம்ப ஜாகிரதையாக இருங்க இது தவிர பார்த்து உங்களுடைய ராசிக்கு ச சப்தமத்தில் வந்து சனி ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் கும்பத்தில் இருக்கிறதுனாலையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் இது ஒரு நல்ல ஒரு இது ஏன்னால் தனித்த புதனாக இருக்கிற நாலாம் இடத்துல தாய் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர பார்த்த தனித்த புதனாக இருந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு உகான் ராகு எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து அபரிமிதமான திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது இன்சூரன்ஸு ஷேர்ஸு இந்த மாதிரியான வியாபாரங்கள் கடல் வாணிபங்கள் அந்த மாதிரியான விஷயம் வெளிநாட்டிலிருந்து திடீர் பணவரவு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கார் நீச்சம் பெற்றிருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் நீச்சம் பெற்று வக்கரம்னா உச்சம் பெற்றதற்கு சமம் இதனால் உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திர அதிபதியானவர் செவ்வாய் அவர் பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரகதி அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் வக்கரகதி அடைகிறதுனால அவர் வந்து உச்சம் பெற்றதற்கு சமம் ஏன்னா நீச்சத்தில் வக்கரம் பெற்றதுனால் உச்சம் பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக பார்த்த இடையானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு வந்து வெளிநாடு போய் படிக்கணுன்ற வாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் திடீர் பாகியங்கள் வரும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வரும் வெளிநாடு போய் அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு அவளுக்கு பர்மனன்ட் ரெசிடன்ஷிப்பு இதெல்லாம் அப்ளை பண்ணால்தான் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது பதினாறு பன்னெண்டுலேருந்து பதினேழாம் தேதி காலை வரணும் பார்த்த இல்லையானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பதினேழாம் தேதி மாலை ஒரு ஒம்பது மணி வரலாம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்க சூரியனும் சந்திரனும் சமசப்தமத்தில் இருக்கிறது இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி யோகத்தை சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதன் மூலியமாக பார்த்தாலேனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும் பண வரவு அதிகமாக இருக்கும் செலவுகள் கம்மியாக இருக்கும் தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வரார் பதினேழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி அதிகாலை வரலாம் அதாவது அதிகாலைன்னா அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற சந்திரனாகவும் செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரகதியில் இருக்கிறதாகவும் இருக்கிறதுனால சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பார்த்த செவ்வாய் நீச்ச பங்கமடைகிறார் இது ஒரு பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடத்தில் பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்து நீச்ச வக்கரம் பெற்றதுனாலையும் அவர் நீச்ச பங்கம் அடைகிறதுனாலையும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த ப இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்து இல்லையேனால் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திரன் உட்கார்ற சனியுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சனி சந்திரன் ஒருவருக்கு ஒருவர் பா நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்குறான் இது வந்து உணர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலும் உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கும் உங்களுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் ஜாகிரதையா இருங்க ஹாஸ்பிட்டலைசேஷன் அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அவையே போகிறது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார் சந்திரன் ரெண்டாம் இடத்துல கேத்துவோடு சம்பந்தத்தில் இருக்கிற அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பது மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் மதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஜாக்கிரதையாக பார்த்து செலவு பண்ணுறது நல்லது பேச்சில் ரொம்ப கவனம் கவனமாக இருங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க யாரையும் தெரியும் அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் இந்த அரசியல் பிரமுகர்கள் அதை தவிர வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க அரசு சம்பந்த அரசு பணியாளர்கள் அது தவிர வந்து இந்த கார்பண்டர்ஸு இந்த மெயின் மெயின் டோர் இதெல்லாம் பண்ணுற கார்பண்டர்ஸு அதை தவிர பார்த்த இந்த முகப்பு வாசல்கள் அதெல்லாம் செய்யக்கூடியவர் அலங்கார பொருட்கள் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போடு அமைச்சர் பதவியில் இருக்கிற அரசியல்வாதிகள் அதை தவிர அரசு சார்ந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது ரங்கநாத பெருமாள் கோவில் போய்ட்டு வாங்க அங்கே ஒரு துளசி மாலை போட்டு வாங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தசுகோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்